மாரநாதா மாரநாதா ஆண்டவராகிய இயேசுவே வாரும். மாரநாதா மாரநாதா ஆண்டவராகிய இயேசுவே வாரும்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, எம் பள்ளிகளுக்கு வாரும் என்று உம்மை அன்போடு அழைக்கின்றோம். கத்தோலிக்க திரு அவையும் இன்னும் சில தனியாரும் அரசுகளும் பிள்ளைகளுக்கு கல்வியை கொடுக்க பள்ளிக்கூடங்களை நாடு முழுவதும் அமைத்திருக்கின்றன. ஆண்டவரே, இன்றைய பள்ளிக்கூடங்கள் பிள்ளைகளை மார்க்கு வாங்க வைப்பதற்கான பெரும் முயற்சியில் ஈடுபட்டு வருவதால் அவர்களுடைய முழு மனித வளர்ச்சியும் சிறப்பாக மனித மாண்புகள் வளர்ச்சியும் இல்லாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டு கொண்டிருக்கின்றது. ஆண்டவரே, பல பள்ளிக்கூடங்கள் அரசு மற்றும் பிறருடைய தலையீடுகளால் நல்ல தரமான கல்வியை பிள்ளைகளுக்கு கொடுக்க முடியாத சூழ்நிலையும் உருவாகி கொண்டிருக்கின்றது. திரு அவை போன்ற தொண்டு நிறுவனங்கள் இந்த காலகட்டத்திலே பள்ளிகளை ஒரு மதிப்பீட்டு நிறுவனங்களாக, கிறிஸ்துவின் மதிப்பீடுகளை வளர்த்தெடுக்கும் கூடங்களாக இல்லாத ஒரு நிலை ஏற்பட்டு கொண்டிருக்கின்ற நிலையிலே உமது பிறப்பு எமது பள்ளிகளுக்கு புதுவாழ்வு அளிக்க நாங்கள் வேண்டுகின்றோம். எங்கள் பள்ளிகள் மாணவர்களை முழு மனிதர்களாக வளர்த்தெடுக்கவும் அவர்கள் நல்ல மனிதர்களாக பிற்காலத்தில் வாழ்வதற்கான மாண்பின் அடித்தளங்களை இப்போதே அவர்களிடம் உருவாக்கவும் உமது நற்செய்தியின் மதிப்பீடுகளை மனிதருக்கு வழங்கும் மையங்களாக இவை திகழவும் எங்கள் பள்ளிகளுக்குள் வாரும் என்று உம்மை அன்போடு அழைக்கிறோம். வாரும் ஆண்டவராகிய இயேசுவே, எம் பள்ளிகளுக்குள் வாரும்.